Hi dudes, welcome back to our channel. Courtallam பற்றின டெய்லி அப்டேட்ஸ்க்கு உங்கள் Courtallam news channel. Today information abouts all fall வாங்க பார்க்கலாம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வைப் பண்ணுறதுக்கும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கும் குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட்டாக விசிட் பண்ண பிளேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே. நம்ம ஃபைவ் ஃபால்ஸில் இன்னைக்கு காலையில இருந்து குளிக்க அனுமதி கொடுத்தாச்சு. மக்கள் எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ குற்றாலம் வரலான்னு யோசிச்சிங்கன்னா இதுதான் correct time. Don't miss to the season. Five ஃபால்ஸை முடிச்சாச்சு. அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம் வாங்க. ஃபைவ் ஃபால்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம மெயின் ஃபால்ஸ்லையும் இன்னைக்கு காலையில இருந்து குளிக்க அலோவ் பண்ணிட்டாங்க. பாருங்க எவ்வளோ ரஷ்ஷா இருக்குன்னு. நம்ம மக்கள் இந்த சீசனை ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் ஒரு முறை குற்றாலத்தை விசிட் பண்ணி பாருங்க. நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணிருக்கீங்களா? அப்படி விசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஓல்ட் ஃபால்ஸ் பார்க்கலாம். மூணு நாள் கழிச்சு ஒரு வழியா இப்பதான் ஃபால்ஸை பார்க்குறோம். இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தான் இருக்கு. வாட்டர் ஃப்ளோ செம்மையா இருக்கு. ஃபால்ஸை பார்க்கவே ரொம்ப அருமையா இருக்கு. மக்கள் கூட்டமும் ஜோரா தான் இருக்கு. ஒரு வழியா தடை நீங்கி குற்றாலத்துல எல்லா ஃபால்ஸுமே ஓபன் பண்ணிட்டாங்க மக்களே. சீக்கிரமா விசிட் பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓல்ட் ஃபால்ஸை முடிச்சாச்சு. இப்ப வாங்க நாம போய் டைகர் ஃபால்ஸை பார்க்கலாம். ஃபைனலா நாம இப்போ டைகர் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு டேட்ல குளிக்க அனுமதி. வாட்டர் ஃப்ளோ நல்ல கண்டிஷன்ல இருக்கு. கிளைமேட்டும் நல்லா இருக்கு. ஸோ குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை குற்றாலம் ரூம்ஸ் டாட் காம்ல புக் பண்ணுங்க. உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். டைரக்ட் கால் பண்ண ஸ்க்ரீன்ல தர நம்பரை யூஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.